நிம்மதி இல்லையோ, கலர் டிவி பார்த்தாலும் நிம்மதி இல்லையோ, சாராயம் குடிச்சாலும் சந்தோஷம் இல்லையோ, கலர் டிவி பார்த்தாலும் நிம்மதியும் இல்லையே. சந்தோஷம் வேண்டுமா இயேசுவண்டை ஓடி வா, சந்தோஷம் வேண்டுமா இயேசுவண்டை ஓடி வா. நல்லவராம் இயேசு மிக நல்லவராம், அன்பு உள்ளம் கொண்டவராம்.
ஆமென் அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ராஜாதிராஜனே, இந்த இரவு வேளையிலே கூட அப்பா ஆண்டவரே குடிப்பழக்கத்தின் நிமித்தம் அப்பா அடிமையாகி கொண்டிருக்கிற ராஜா ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் அதிகமாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ராஜாதிராஜனே, இந்த அப்பா குடிப்பழக்கத்தின் நிமித்தம் அப்பா ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்கள் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கிறது ராஜா. ஏசப்பா வீட்டில் வருமானம் இல்லாமல் ஆண்டவரே எல்லாவற்றையும் அப்பா அவர்கள் குடித்தே செலவழிக்கின்றனப்பா. இது நிமித்தம் அப்பா வீட்டில் சண்டை சமாதானம் இல்லாமல் அப்பா இப்படிப்பட்ட காரியங்கள் அநேகம் நடந்து கொண்டிருக்கின்றன ராஜா. இயேசுவே அப்பா எத்தனையோ ஆண்டவரே போதகர்கள் ராஜா அப்பா இந்த குடிப்பழக்கத்தின் நிமித்தம் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே அந்த சாராயம் முற்றிலுமாக அந்த கடைகள் மூடப்பட வேண்டும் என்று ராஜா எத்தனையோ தீர்க்கதரிசிகள் ஊழியக்காரர்கள் ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள் ராஜா. அப்பா ஆண்டவரே அடிமையாக நாங்களும் கூட ராஜா இந்த வேலையில ராஜா அதற்காக ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் ராஜா. இயேசுவே சீக்கிரத்தில ராஜா ஆண்டவரே அப்பா ஆண்டவரே கவர்மெண்ட் எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது ராஜா. ஏசப்பா கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு கூட ராஜா போன மாதத்திலே ராஜா ஆண்டவர் கவர்மெண்ட் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது ராஜா. அதே போல ராஜா இந்த சாராயத்துக்கு கூட அப்பா ஆண்டவரே கவர்மெண்ட் சீக்கிரத்திலே ராஜா ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே கவர்மெண்ட் ஆண்டவர் முதலமைச்சரே ராஜா அதற்கு இறங்கி வந்து சாராய கடைகள் மூடப்பட வேண்டும் என்றும் அப்பா அவர் ஒரு அறிக்கை இட வேண்டும் அப்பா. மக்களின் அப்பா அவதிகளை அவர்கள் பார்க்க வேண்டும் ஆண்டவரே. எத்தனையோ வீடுகளில் குடிசை வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அப்பா ஆண்டவரே இந்த சாராயத்தின் நிமித்தம் அதிகமாய் கஷ்டப்படுகிறார்கள் ராஜா. ஆண்டவரே காலை முழுதும் நாம் நாள் மாலை வரைக்கப்பா ஆண்டவரே கடினமான வேலைகளை செய்து ஆண்டவரே துப்புரவு வேலை செய்து ராஜா அவர்கள் கஷ்டத்தின் நிமித்தம் ஆண்டவரே எசப்பா கட்டிட வேலைகள் செய்து அப்பா அவர்கள் ஆண்டவரே அந்த வேலை பளுவு நிமித்தம் கூட ஒரு சில பேர் அப்பா அதிகமாக குடிக்கின்றனர் ராஜா. எசப்பா அந்த நிலை மாற வேண்டும் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. ஒவ்வொருவரும் உம்மிடத்தில் வந்தால் நிம்மதி இருக்கும், உம்மிடத்தில் வந்தால் சந்தோஷம் இருக்கும் என்பதை ஒவ்வொரு மகனும் அப்பா அறிந்து கொள்ளட்டும் அப்பா. வாலிப பிள்ளைகள் கூட அப்பா நிறைய பேர் குடிக்கிறார்கள் அப்பா. குடித்த ராஜா தங்கள் உடலை நாசமாக்கி கொள்கிறார்கள்.